அப்படிலாம் கிடையாது. இல்ல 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 இல்லங்க, இல்ல இல்ல, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்க ஐயா.
அது தப்பு. இது குற்றம் குற்றம், இதை நான் ஒத்துக்க மாட்டேன்.
அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. இருங்க இருங்க இருங்க. பாடுறது ரொம்ப நல்ல பாட்டு, ரொம்ப அருமையா பாடுனீங்க.
ஏயா நீ 10 பாட்டு 5 பாட்டு பாடுனியே, இடையில புந்து நான் பாடினத்தா?
ஐயோ, இன்னைக்கு 10 15 பாட்டு பாடுன சத்தியம் பண்ணியா
நியாயத்தை சொல்லுங்கத்தா.
என்ன?
நான் நீ பாடும்போது நான் இடையில பூந்து பாடி ஏதாவது சின்ன இப்ப நான்
ஐயோ இப்ப இரியா, உங்க பாட்டை நான் எனக்கு எடுத்துட்டேன் அப்ப வந்து.
எரியாப்ப நீ இடையில பூந்து பாடும்போது நான் உச்சத்துல பாட முடியல, நாரதர் வந்து சரி பண்றாருன்னு அந்த அக்கா என்ன நினைக்கும்? பப்புனுக்காரன் எடுபட்ட முண்டை நல்லா குண்டாஞ்சட்டி சோத்த நிறைய தின்னுட்டேன், உச்சத்துல பாட முடியல, கொட்டை ஏறுது அப்படின்னு செருப்பை கட்டி பிய தொடுக்கிட்டு வாயில அடிக்காதா?
இப்போ ஏரியா, அப்ப எதுக்கு நீ அப்படியே ரொம்ப அதிகமா பேசுறீ? என்ன என்ன பொங்குது?
பொங்குது,
நீ என்ன இந்த கதைக்கு ஏதோ நீ தான் முக்கியமான ஆள் மாதிரி, நீ தான் இந்த கதையை ஏதோ தூக்கி நிப்பாட்ட போற ஆள் மாதிரி நீ பேசுறீ.
சங்க பிடிச்சு கவ்வுது. ஆமா
என்ன நீ என்ன கோமாளி பையன் தானே நீ?
என்ன சரி, என்னையா கோமாளினா உனக்கு என்ன குண்டியில உடைக்கிற குச்சி மாதிரி இருக்கா?
கோமாளினா என்ன ஆகணும்? ஆமாயா, இந்த நாடகத்துல உன்னோட பங்கு என்ன?
ஓ
வந்தமா வந்து முதல்ல இந்த இதெல்லாம் எடுத்து இந்த நாடக பத்திரிகையில் இருக்கக்கூடிய பேர்கள்லாம் எடுத்து படிச்சோமா, அத்தோட வந்திருக்கிற நாரதர் என்னை போன்ற வரக்கூடிய நாரதருக்கெல்லாம் சந்தனம் தேய்ச்சி விட்டோமா, அவங்களுக்கு பூவை கட்டி விட்டோமா, அப்படியே நாங்க வெளியே தெருவை போகும்போது ஆமா
சரி, குண்டிய கழுவிட சொல்றியா? இன்னைக்கு குண்டிய கழுவிட சொல்லுவேன், நாளைக்கு இந்த சூரக்குடியில வந்து மறுபடியும் பிய திங்க சொல்லுவேன்.
இல்லையா, அதுதான் வேலை.
நீ நாயத்தை அப்படிலாம் கிடையாது.
ஏன் கிடையாதுங்கிறேன்?
அப்படிலாம் உனக்கு நீ வச்ச சட்டம் கிடையாது.
நான் வைக்கிறேன் சட்டம்.
நீ என்ன வேணாலும் பாடு, என்ன வேணாலும் பேசியா, நானும் பேசுவேன் பாடுவேன்.
அப்படியா?
பாப்போமியா, பேச வேண்டிய பேச வேண்டிய பாப்போம் பாப்போம் பாப்போம்.
என்ன பேசினாலும் பேசுவீரோ? எதை பேசினாலும் பேசுவீங்களா? ஒருவேளை என்கிட்ட நீ தோத்து போயிட்டீங்கன்னா என்ன பண்ற?
பக்க பக்கம் ஓண்ட தோத்துட்டுனா மொட்டை குட்டியா ஓடுறேன்.
சத்தியமா பேச்சு மாத்தமில்ல, என் கட்டையே பிடிக்கிறேன் நானு.
சத்தியமா எனக்கிட்ட நீ தோத்துட்ட, எனக்கிட்ட நீ தோத்துட்டனா இந்த கட்டையிலனா நீ வீட்டுல 5 கட்டை வச்சிருக்க, அதை பிடிப்ப. நீ வேஷம் போடக்கூடாது, சத்தியம் பண்ணு.
சரி வாயா, இன்னைக்கு நீயா இல்ல நானானு இந்த உதயர் மேடையில பாத்துக்கோ பேசுவோமா?
பேசு பேசடி பேச ஒழிப்பாம்பா.
ஒப்புடன் முகமிலிருந்து உபசரித்து துன்பம் பேசி உப்படா கொள் வார்த்தால் ஒன்பதே விரதமாகும் முப்படப்படும் ஆனந்த முகம் கிடைத்திடுவாராகின் கப்பிய பசிகளோடு கடும் பசியாக தானே நான் பேச.
குக்களை பிடித்து கூண்டில் நாவில் அடைத்து வைத்து மிக்கதொரு மஞ்சள் பூசி மிகுமணம் செய்தால் மக்குளம் வேறதாகுமோ? அதனம் பிணுகு உண்டாகுமோ? குக்களை குக்களால் குழந்தண்ணில் பெரிதாகும் என்று பேசு.
ஆபத்தை கொள்வா பிள்ளை அருமசி கொள்ளுமா அண்ணும் பாவத்தை தீராத நீ எடுத்துடபடியா வேண்டி கோபத்தை அடக்கவிந்தன் உடவுடு கொள்ளாச்சியிடும் பாவத்தை தீரா தீர்த்தமையிலே தானே நான்
மாணவ மனிதனில் நலிந்த தூக்க நான் ஒருதனை சொன்னால் சாண்டி வீத்திலும் ஞானமும் கல்விக்கு நமின்ற நூல்களும் ஈனருக்குள் தாங்கி எதிராகும் என்கிற பேச.
வாழும் தாவரையில்லா பொய்கை மந்திரையில்லா வேந்தன் மதகரையில்லா சேனை சுந்தர புலவரில்லா தொல்சபை சுந்தர வாழ்வு தந்தையில்லா வேலை தரமில்லா உங்கை வளம் நான் பேச.
நாய்வாரை அளவெடுத்து வெறுக்கி திட்டி நட்டம் எழுந்த எழுத்தாணியாகலாம். பெய்வாலை சுடுகாட்ட பெருக்கி தள்ளி வைத்தால் வாசஞ்சவர்க்கு வீடாகுமா? தாய்வாரத்தை கேளாசக சங்கிலும் சான்றில் முழுத்த கொண்டு வர மாட்டான். ஈவாரை ஈவட்டால் இவனுக்கு ஏமட்டால் ஏழு பிறப்பு ஈனத்துவம் படுத்த பேச.
கோரி வாழ்க்கை உழைப்பிலா அரசன் வீரம் காப்பலா விடைந்து பூமி இறையாக இருந்த ஏறி கோப்பிலார் கொண்ட கொள்ள முருபிலார் கொண்ட ஞானம் ஆப்பிளா ஜெகனபலி வெளிக்கொண்டு வைக்கலாம் என பேசியவா.
சாகரி சாகரி சொன்னவளை ஒருபடி சாம சத்த தின்னவளே, என் கூட சாகரி சொன்னவளை என் கோமரத்தை வந்துக்கிட்டு அம்மனை குண்டியா விட்டுட்டு போனவளை.
அடித்தல சொல்ல எழுத்திலான் மழுத்திலான் சொல்லி கழுத்திலே சொல்ல வேண்டியதை கண்டு மறுபடி மழை பண்ண நான் பேசியா?
இந்த முறை இந்த வகையில் சும்மனு சத்து விட்டான முட்டை விட்ட பஞ்சமே பாதம் அவனுக்கு இல்லை அஞ்சா நெஞ்சு விட்டால பேசு.
கற்றாரை கழுத்தில் எல்லாம் சேர்ந்தார்கள். கற்றாரை கற்றாரை காமர்வர் கற்பனா மூர்க்கரை மூர்க்கரை கப்பார் முதுகாற்று காற்றை முகக்கும்.
வாழுவில் வாழ பொய்யே, மேலும் விழுந்த அளவாழ்கள் என்பது பொய்யே, தம்பனம் தின்பார்கள் என்பது பொய்யே, தன்னுடன் சாகரி என்பது பொய்யே, நஞ்சிலின் கொடியை நம்பி நடித்திரவன நாயவனை கவனிக்க பேசு.
கவையாகி ஒம்பாகி காட்டகத்தில் இருக்கும் அமைகிறன் மரம் சபையில் மேல் ஈட்டோலை வாசியார் என்றான் குறிப்பறிய மாட்டாத அவனை நண்பரம் நான் பேசியா?
வெட்டுண்டு புண்ணில விட்டு விட்டு ஆட்டு மாட்டிடா, வெட்டுண்டு புண்ணில விட்டு விட்டு ஆட்டு மானிடா, நீ விட்ட பிறகு என்ன சுகம் அடைந்தாய், நீ விட்ட பிறகு வெறும் வேதனை அடைந்தான் பேசு.
நேரவதிய மீதியர் கோர்வழி நீதிமன்ற நெறியர் கோர்வழி மாநகர் புடை மங்கையர் கோர்வழி மாதம் ஒன்று மழைகிற பெய்யும் என்ன பேசு.
எருவாக்கி இரண்டு வரல் மேல இருக்கும் கருவாக்கி கண்கல்கப்பட்ட திருவாரூர் தேரோடு மீதிகளை செத்து கிடக்கிறானே நீரோடு தாரே நல்ல பேசு.
தில்லையில் வெள்ளைகள் வெள்ளைகள் ஆடிய முதலில் செல்லவக்குமே தமிழ் பாடி வரும் தொல்லை விடவாக்கும் மலை பெண்ண நான் பேசியா?
தீயினால் சுட்டவன் உள்ளார் மாறாத நாவினால் சுட்டவன் இருக்க பேசு.
நிறுத்தியா முத நிப்பாட்டியா?
பேசு, நீ பேசு, நீ பேசு.
கவி பேச கவி பேசியா? திருக்குறள் எதுக்கு பேசுற?
நீ திருக்குறள் ஏரியா, நீ திருக்குறள் தெரியாம எதுக்கு சூரக்குடியில கால் எடுத்து வச்ச உன் சூங்கால ஒட்டிக்க?
கேட்க அகல எழுத்தெல்லாம் ஆதி முதல் முதற்சியை உலகம் நான் பேசு.
எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று
கற்பதாய வேதங்கள் வாழறி அற்றார் துலாமணி என்றார் பேசியா?
எண்ணி துணிங்க கருமம் துணிந்தவன் எண்ணு என்பது கிழிக்கின்ற பேசு.
பலர் சேகர் மாணவி சேர்ந்தால் எலுமிச்சை நீண்டு வாழ்வார் பேசு.
யாதல் யாதல் யாதலை அதலை இதழ் வாசல் பேசு.
விவேகம் தெரியாத அடங்கியால் ஒன்றும் மழைகிற மாணப்பருக்கு நான் பேசு.
துப்பாக்கு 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 தூவு மலை இருக்கா பேசு.
அடக்க மரம் இருக்கும் அடங்காமை ஆறு வைத்து விடுகிறார் பேசியா?
உனக்கு எனக்கு பிரச்சனையா இல்ல சொத்து தர இல்ல வாய்க்கால பிரச்சனையா இல்ல உன் சம்பளத்துல பாசி கேட்டனா உன் சம்பளத்துல மண்ணல் போட்டனா நான் சொல்றேன் கேளு.
பேசுகிறேன். சொல்லு. ஞானத்தில் ஆளப்படுகிறார். பேசு பேசு.
நான் பிரச்சனை இங்க பாரு, நீ எங்களை தலை போட்டு சித்திரப்படுத்திக்கிட்டு இருக்க. நான் சொல்றேன் கேளு. இங்க பாரு, செத்த பெரும் பாத்துக்க. ரொம்ப சத்தியம் பெரும் பாத்துக்க. சூரக்குடியில உன் பேரை எழுதி வச்சு செத்து பெரும் பாத்துக்க. பக்க மக்களை வேலூர் ஜெயிலு 7 வருஷம் ஒரு பிள்ளைக்கு ஜாமீன் கிடைக்காது. இங்க ஒரு பிள்ளையும் கையெழுத்து போட விட மாட்டி பாத்துக்க. கொண்டுகிட்டு இருக்க. உனக்கு தெரியுமா?
நீ தானே பேசுவானே? என்ன பேசுவாலும் பேசுவ, நீ பேசு.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
இந்த விஷயத்தை கேட்டா உன் உள்ளமே புலகாங்கி அடங்கும் தெரியுமா?
ஏன் என்ன
எனக்கு இளநீ ஆபரேஷன் பண்ணியிருக்காங்க. உனக்கு
இளநிக்கு ஆபரேஷன் பண்ணா உனக்கு என்னையா? என்ன
என்ன இளநீ?
என்ன இளநீ ஆபரேஷன் பண்ணிருக்க நீ?
வெதர் ஆபரேஷன் பண்ணியிருக்காங்க.
ஐயோ,
டாக்டர் ஓங்கி கத்துறா தையல் பிரியும் சொன்னார்.
சரி,
எனக்கு இந்த மஜரா தெரியும், என்னை போட்டுக்கிட்டு ஊம குத்தா.
நீ தானே என்ன பேசினாலும் பேசுவாங்கண்ணே.
நீ இடையில வந்து பாட்டை கெடுத்த, அதனால நானும் பேசுறேன்.
யோ கெடுத்தானா பாட்ட நானு?
ஆமா கெடுக்கல.
எப்ப என்னையா சொல்ல வர நீ?
அந்த அம்மா என்ன நினைக்கும், அதுதான் பெரிய வேதனையா இருக்கு.
ஆமா, இது என்ன மாமா இது?
இது வந்து சமஸ்கிருதத்தில் எழுதி இருக்கு, நான் ஒரு ஆள் தான் படிக்க முடியும். சிவமயம் கருடன் ஓசையில் இருந்து வந்தது வரலாறு. உங்கள் ஓசையில் இருந்து மலைப்பாம்பு நெளிவு. உங்கள் கலைக்குழுவினர் அத்தனை பேருக்கும் ஆயில் ஆண்டவன் அருளால் நீடிக்கும் நிலைத்திருக்கும் குழு பழனியப்பா.
குரு
குரு பழனியப்பா.
கருடன் ஓசையில் இருந்து வந்தது வரலாறு.
ஆமா,
உங்கள் ஓசையில் இசையில் மலைப்பாம்பு நெளிவு.
மலைப்பாம்பு அப்படித்தான் முழுங்கி விட்டு நெளியுமா நைஸா அப்படி சொல்றாரு.
என்ன
அத்தனை பேருக்கும் ஆயுள் ஆண்டவன்.
எங்களை வாழ்த்தி அன்பு உள்ளத்துக்கு நன்றி.
ஆமா, நன்றி.
நன்றி.
காசு காணமே.
ஏய் ஏய், நான் யாருன்னு தெரியுமா?
யாரு?
நான் யாருன்னு தெரிஞ்சா என்கிட்ட நீ இப்படி பேசுவியாயா?
என்ன இப்படி சொல்றிய?
என்ன இப்படி சொல்றியனா? நாரத மகரிஷி அப்பா நான்.
என்ன கீழே போட்டு தெரிஞ்சு போச்சு நேத்து. ஐயோ என் கரக கடவுளே, உங்கள்கிட்ட தான் இன்ன வரையும் நான் தெரியாம பேசணும்னா சாமி அடியன் வணங்குகிறேன் சாமி.
நாலு நாளைக்கு நல்லா இருக்கு.
5 நாள் செத்து சுடுகாடுவோம்.
இல்ல நாலா நாளே போக வேண்டியதுதான்.
என்ன பண்றது இப்ப பூரா?
மனிதன் பிறப்பது ஒரு நாள், கல்வி என்னும் அறிவிப்பது ஒரு நாள், திருமணம் என்பதை அடைவது ஒரு நாள், இறுதியாக போய் சேர வேண்டிய இடம் இடுகாடு.
ஆமா. ஓ ஓ சுருங்க சுருங்க சொல்லி பெருங்க விளங்க வைக்கிறீங்க.
இந்த 4 நாளைக்கு நல்லா இருங்கன்னு சுருங்க. ஆமாங்க.
ரொம்ப மகிழ்ச்சி சாமி. ஆமா, என்ன பாட்டு? கரடுன்னா மலைப்பாம்பா?
மனிதனா என்ன பாட்டு?
மனிதன் மனிதன் அவன் தான். எதை வேணாலும் கேட்கணும்.
அது இல்ல மாமா, உள்ள இருந்து வரும்போது யாரை நம்பி நான் பிறந்தேன்? அதுவா இல்ல என்ன பாட்டு?
மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழ்வு தன்னை புரிந்து கொண்டான், இருந்த போதும் உன்னனுக்கு
என்ன பண்ற?
டச் பண்ணி மனிதன் நினைப்பதுண்டு
வாழ்வு நிலைக்கும் என்று.
அதுவா அதுவா 500 ரூபா இருக்கா?
அவருக்கு என்ன பாட்டுன்னு சொன்னாருன்னே தெரியல.
இல்லை, என்ன பாட்டுனே தெரியாம நீ வாடி தூக்க வரிச்சல சொல்ற, பேசாம இருப்பு, சும்மா கடை.
ஓ என்ன
சாமி வணங்குகிறேன் சாமி, உங்களை சந்தித்ததில் மனமற்ற மகிழ்ச்சி.
நன்றி.
அப்பா என்ன பண்றாரு?
இருக்காங்க படைக்கின்றார்.
வைக்கப்படப்பையா?
ஏய், 4 வகை யோனி 7 வகை தோற்றம் 84 லட்ச ஜீவபேதங்களை படைக்கின்றார்.
சரி இருக்கட்டும். அம்மா நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்களே?
அம்மாவை பத்திரம் பார்த்துக்கிறணும்.
ஆமா
இந்த உலகத்துல கட்டின பெண்டாட்டிக்கும் பெத்த தாய்க்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
இருக்கும்ல.
என் பொண்டாட்டியும் எங்க அம்மாவும் என்னைய ரொம்ப நாளா அந்த வையாசி விசாரத்துக்கு சேலை வாங்கித்தா சேலை வாங்கித்தா சேலை வாங்கித்தாங்கன்னு கேட்டாங்க.
சரி,
ரெண்டு பேரையும் நாடகம் ஆடிவிட்டு தூக்க வரிச்சையோட என் அம்மாவையும் என் பொண்டாட்டியும் கூட்டிக்கிட்டு போயிருந்தேன்.
எங்க
திருப்பத்தூர்ல ஒரு ஜவுளி கடை பூம்புகாரு.
பூம்புகாரா? சரி.
அந்த ஜவுளி கடையில வருமானம் அதிகமா இருந்திருக்கும் போல படியை இடிச்சு விட்டு உயரமா கட்டியிருக்காங்க. சனியை பிடிச்சவங்க. எனக்கு தெரியல.
சரி.
தூக்க வரிச்சையில படியில காலை வைக்கணும்னு காலை பிறடி விட்டு குப்பரை கடிச்சு விழுந்துட்டேன்.
ஐய,
எங்க அம்மா இங்கன, என் பொண்டாட்டிங்கன வீட்டுல தூக்குறாங்க.
காணா இந்த இங்கே இருக்காங்க.
அதுக்குன்னு தூக்கி அந்த உசுப்பி எங்கனே உட்கார வைக்க முடியும்.
சரி சரி சரி.
நான் விழுந்ததை பார்த்துட்டு எங்க அம்மா கதறான். நான் பத்த மயனை அடிபட்டுருச்சா ஆட்டோ பிடிப்போம், ஆஸ்பத்திரிக்கு போவோம், ஊசியை போடுவோம்.
தாய் இல்லையா? சரி, வருத்தப்படாதீங்க. இருங்க.
என்னது பாம்பு வச்சுட்டாங்களா?
சரிப்பு சரிப்பு பயமா இருக்கு. எங்கிட்டாவது பிபி சத்தம் வந்தாவே எனக்கு ஒரு உசுறு கலங்குது. என் பொண்டாட்டிங்கன்னா இருந்துகிட்டு என்ன தெரியுமா சொல்றா?
என்ன சொன்னாங்க?
கண்ணென்ன புரளியா வச்சுக்கிட்டு வந்த எதை பார்த்துக்கிட்டு வர்ற? ஊர்ல உள்ள பொம்பளை பூரா பார்த்துக்கிட்டு வந்து பொழந்துக்கிட்டு விழுந்து கிடக்குற எந்திரி உதவி அப்படின்னு ராஜாமி.
இந்த மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படிம்பாங்க பெரியோர்.
ஆமா,
அதாவதுங்க, ஒரு பெற்ற தாய்க்கு பிறகு நம்மை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு யாரை சேர்ந்ததுன்னா மனைவியாலை சேர்ந்தது.
பெண்டாட்டி
ஒரு பெண்ணு புருஷன் முன்னாடி ரெண்டு பேரும் அவர்களுடைய எண்ணங்கள் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னு வைங்க, வாழ்க்கை சிறப்பாக அமையும்.
சூப்பர். ம்,
அந்த வகையில உங்களுக்கு இறைவன் ஒரு அற்புதமான மனைவியை கொடுத்திருக்காரு நினைக்கும் பொழுது உண்மையாவே எனக்கு மன மகிழ்ச்சியா இருக்குங்க. யோ என்ன
மனசை தேத்திக்கிறேன்.
இல்லை, ஏன்னா இங்க நாடக கொட்டாய்க்குள்ள இருக்கும்போதே வந்திருக்க டான்ஸுக்கார பிள்ளையில குரு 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 குருன்னே பார்க்குறேன்.
ம்,
உன் லட்சணம் அப்படி இருக்கு. ஜவுளி கடையில எல்லாம் ஏகப்பட்ட பொம்பளை பிள்ளைய வர்ற போற இடம் அது. அங்கே போய் சரியா நீ பொம்பளையில பார்த்தா கீழே விழுந்தேன்னு உன் பொண்டாட்டி சரியா சொல்லியிருப்பாரு.
ஏரியா நான் உள்ள டான்ஸ்காரியை பார்த்து குறுகுறுன்னு பார்த்ததில் எதுவும் 3 மாசம் கர்ப்பமானாலா?
என்னையா யோ என்ன கேட்டா என்னையா சொல்ற? பாக்குற ஆள் தானே சொன்னேன் நானு.
இருக்கட்டும். இந்த கதையை சொன்னதுக்கு என் செருப்பை கழட்டி நானே பிய தொட்டுக்கிட்டு அடிச்சுக்கிறேன். இருக்கட்டும்.
இருக்கட்டும்.
சரி, கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ இல்ல, மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்ற மூவாசையும் கிடையாது.
ஏன் எந்த ஆட்சியும் இல்லையா?
எந்த ஆசையும் இல்லை.
பீடி சிருட்டு பழக்கம், வெத்தலை பயில பாக்கு, பீர் பிராந்தி, பொம்பளம்பளை, எந்த ஆட்சியும் இல்லை.
இல்லைங்க, இல்லை, எதுவுமே இல்லை,
பீடி சிருட்டு வெத்தலை பயில பாக்கு, பீர் பிராந்தி, பொம்பளம்பளை, எந்த ஆட்சியும் இல்லை.
எதுவும் கிடையாது. வணக்கம் வணக்கம், நன்றி நன்றி நன்றி.
வாங்க, எந்த ஆசையும் இல்லை.
எந்த ஆசையும் இல்லை.
பீடி சிருட்டு வெத்தலை பயில பாக்கு, பீர் பிராந்தி, பொம்பளம்பளை, எந்த ஆசையும் இல்லை.
இல்லையா?
எந்த ஆசையுமே இல்லைன்னா என்ன மயத்துக்கு உயிரோடு இருக்க?
ஏய் ஏய் இங்க வாங்க. உங்களை தான் ரொம்ப நாளாவே நான் தேடிக்கிட்டு இருந்தேன். இங்க வாங்க ஐயா.
சொல்லுங்க சொல்லுங்க. வேருக்கு இன்னைக்கு தான் 5 வருஷம் சென்று ஒரு சிகரெட்டை குடிச்சேன் தெரியாம.
உங்களுக்கு பிடிச்சி கட்டு பழக்கம் இருக்கா? அதை விடுங்க.
இல்ல
இல்லை, இந்த வெத்தலை கோயில பாக்கு பீரு பிராந்தியம்
இல்லையே இல்லையே, ஒரு பீர் குடிச்சாவே மல்டி ஆயிருவனே.
இந்த பொம்பளை.
சிக்கனா பார்க்க மாட்டேனா?
சரி, உங்களுக்கு எந்த பழக்கமும் இல்லை?
எந்த பழக்கமும் இல்லை.
எந்த பழக்கமும் உங்களுக்கு இல்லையே. நீங்க என்ன
என்ன மயத்துக்கு உயிரோடு இருக்கணும்ன்றிய. நானும் கட்டிங்க குடிச்சு பார்த்தனே, அது வா வான்னு கக்குதே, செட்டாங்களையே.
உள்ள பொம்பளை பிள்ளை இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா, 1க்கு 2 பேர் உள்ள இருக்காங்க.
யோ வயிற்றுக்குள்ள
ஓ அப்படியா? சரி சரி சாமி.
சொல்லுவாங்க, ஆம்பளை பிள்ளைன்னா குடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் கேட்டுச்சுன்னா ஆம்பளை பிள்ளையா இருக்கும்.
ஆமா, ம்,
பெண் பிள்ளையா இருந்துச்சுன்னா குடிச்ச உடனே கச்சிருமா.
கொமத்திரம்.
ஆ சரி, உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ஏதாவது செய்தி இருந்துச்சுன்னா சொல்லுங்க.
சரி, என்னை பத்தி எதுவும் தெரிஞ்சுக்கிறீங்களா? கேளுங்க சாமி.
உங்களுடைய திருநாமம் என்ன?
வீரத்தேவை.
சும்மா வீரத்தேவன் சொன்னானே, வீரத்தேவன் என்ன பெருசா சாதனை பண்ணிட்டு ஐயா?
சும்மா இல்ல, அடமொழி சும்மா பேர் வைக்க மாட்டேன்.
ஏன் எதுக்கு வச்சாங்க உங்களுக்கு?
கத்தி குத்து கந்தன் ஏன் பேர் வச்சேன்?
எதுக்கு?
கத்தி எடுத்து குத்துனாலும் அவன் கந்தன் பேர் வச்சேன். மாட்டுரவின்னு ஏன் பேர் வச்சேன்?
ஏன்?
தட்டு வண்டி மாட்டு ரேஸுக்கு ஓயாம போய் பார்க்க போவேன், அதனால மாட்டுரவின்னு பேர் வச்சேன்.
ஓ ஓ, அது மாதிரி
சைக்கிள் அது மாதிரி வீரத்தேவன் வச்சானா என்ன காரணம்?
என்ன காரணம்?
புளிய வரட்டினேன்.
யோ சும்மா நாயை வரட்டுங்கிற மாதிரி இப்படியா கதை சொல்றியான்ட்ட?
ஏங்க சத்தியமா புளிய வரட்டணுங்க, உண்மையாத்தேன்.
என்ன ஏங்க சத்தியமாவா? என்னையா சொல்ற? வேவன்னு சும்மா ஏதோ சாதாரண ஒரு விஷயம் பண்ணாலே அதை ரொம்ப பெருசா அந்த மாதிரி பதாகைகள்லாம் அடிச்சு வச்சு பெருசா பேசிக்கிறாங்க.
ஐயோ ஐயோ, நான் போய் சொல்ல மாட்டேன்.
அவன் படுத்துற அலும்பு தாங்க முடியல, ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டாங்க.
ஒரு நாள் காட்டுக்கு வேட்டைக்கு போனேன்.
யார் யார் போனிய?
யாரையும் கூட்டிகிட்டு போக மாட்டேன்.
ஏன்?
10 பேரை கூட்டிகிட்டு போனா நம்மளை காட்டி கொடுத்துருவேன்.
ஓ ஓ சரி.
சிங்கிளாத்தான் போவேன். என் ஜாமான் இல்லாமல் போக மாட்டேன்.
எந்த ஜாமான்?
இந்த ஜாமான் இல்லாமல்.
ஆ ஆ சரி.
ஒரு நாள் காட்டுக்கு வேட்டைக்கு போனேன். அந்த ஒரு ஸ்கூட்டியில் உட்காந்துக்கார ஒரு ஐயா, இவ்வளவு தூரத்தில் ஒரு புலி இடைவெளி பார்த்துட்டேன்.
ஆமா. இவ்வளவு தூரத்துலையா? ஆ சரி.
புலி என்னைய பார்க்க, புலியை நான் பார்க்க, புலி என்னைய பார்த்தோன்னு முறைக்குது.
ஆ ஆ
முறைச்சோன்னா உரும ஆரம்பிச்சிருச்சு.
இது
உருமுது.
புலியா? புலி இப்படியா உருமா?
அதுக்குன்னு புளியை கூட்டிக்கிட்டு வந்துடலாம், உரும விட முடியாது.
சரி சரி, எப்படியா உருமாட்டோம்.
உருமுனவன மக்கா மக்களை பார்த்தேன்.
ஆ
விட்டா நம்மளை கொன்றும்டா அப்படின்ட்டு சுதாரிச்சேன்.
ஆ என்ன அப்படி வந்துருச்சு?
டக்குன்னு என் ஜாமான உருகுனேன். என் ஜாமான் அப்பப்போ லூஸ் மோஷனா வரும்.
சரி.
உருகி என்ன பண்ணி 4 விறக்கடை அகலத்தில் காடா துணியை கிழிச்சேன்.
ஆ ஆ சரி.
முனையில சுத்தினேன். மண்ணெண்ணெய் ஊத்துனா மங்கி எறிமிட்டு பெட்ரோல் பங்குல 100 மில்லி பெட்ரோல் வாங்கினேன்.
ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம், கேட்டா கோச்சிக்க மாட்டீங்களே?
கேளுங்க கேளுங்க.
கோச்சிக்க மாட்டீங்களே? புலி அங்கே நிற்கிது, நீங்கள் இங்கே இருக்கிறீங்க.
நிற்கிது, நிற்கிறேன்.
புலி உங்களை பார்த்துருச்சு.
முறைக்குது, உருமுது,
எப்படி எப்படி? சரி, பார்த்து உரிமைச்சு.
உருமுது,
நீங்கள் உடனே உங்கள் சாமான் எடுத்து 4 வர கடை அகலத்தில் காடா துணியை சுத்துறீங்க.
சுத்துறேன்.
மண்ணெண்ணெயை ஊற்றுனா மங்கி எரியும்னு பெட்ரோல் பங்குக்கு போய் பெட்ரோல் வாங்கிட்டு வர்றீங்க.
ஆமா ஆமா
அது வரையும் புலி அங்கேயே நிற்கிது.
எரியா, நீ படம் பார்க்க போற.
ஆ
படம் போட்ட உடனே எழுத்து தலைப்பில் போடுவேன்.
ஆ
இந்த படத்தில் வரக்கூடிய அனைத்து கதைகளும் கதாபாத்திரங்களும் கற்பனையை தவிர நிஜமெல்லாம் போடுவேன்.
ஆமாம்மா.
அதை மட்டும் பார்த்துவிட்டு 1000 ரூபா 500 ரூபா கொடுத்துவிட்டு டப்பு டப்புன்னு கையை தட்டிட்டு வர. நான் சொல்றதை மட்டும் நீ நம்ப மாட்டேன்ற.
நீங்கள் பெட்ரோல் பங்கு இல்லை, அரபு நாட்டிலே போய் நீங்கள் பெட்ரோல் வாங்கிட்டு வந்தாலும் புலி அங்கே தான் நிற்கும்.
வக்க மக்களை வெட்டும்புலி தீப்பெட்டி எடுத்தேன்.
சரி.
கப்புன்னு அடிச்சேன், குப்புன்னு பிடிச்சி, குப்பீர்னு வச்சேன், தீ பிடிச்சி, புளிய பார்த்தேன், தீய பத்த வச்சேன், புலி அப்படின்னு போயிருச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சப்பாசியா. ஏ கை தட்டுங்க. எப்பேற்பட்ட வீர செயலு, எவ்வளோ பெரிய சாகசம் இது. ஏயா ஏங்க இன்னைக்கு இந்த முறையூர் மேடையில் சூரக்குடியில், மூணா சூரக்குடி,
ம் ம் மூணா சுரக்குடி, முறையூர் சுரக்குடி.
முறையூர் சூரக்குடியில் உங்களுக்கு இன்னைக்கு நான் தரேன் பட்டம்.
ஆமா,
இதுவரை யாரும் உங்களை பெருமைப்படுத்தலையா?
ஒரு பிள்ளை கொடுக்கலங்க.
ஏய்யா, எப்பேற்பட்ட பெரிய சாகசம் பண்ணிருக்கீங்க.
ஐயா கதர்னே அம்மா பாட்டெல்லாம் படிச்சேன், ஒரு பிள்ளைக்கு இறக்கம் இல்லை.
என்னன்னு எதுக்கு?
ஆரம்பத்துல இருந்தே. இல்லை, இது வேற கணக்கு.
யோ பட்டம் தர்றேங்க.
ம் ஆமாங்க பட்டம். ஆமாங்க ஆமா.
பருத்தி காடு இருந்துச்சு, பருத்தியூர். பருத்தியூரை காத்ததுனால ஒருத்தன் பேருவான், பருத்தி வீரன் பேர் வாங்கினா.
பருத்தி வீரன், பருத்தி வீரன், பருத்தி வீரன், பருத்தி வீரன்.
மதுரையில திருடர்களுடைய தொல்லை அதிகம்.
ஆமா.
அதனால மதுரையை காத்தான் முத்து வீரன்.
மதுரை வீரன், மதுரை வீரன்.
முத்து வீரன் மதுரை வீரன் அடிக்கப்படுறான்.
ஆமா.
பருத்தி காட்டை காத்ததுனால, மதுரையை காத்ததுனால, புலியை தீக்காட்டி விரட்டியதனால் அப்படியே அழைக்கப்படுவாய்.
பருத்தி வீரன், மதுரை வீரன்.
இன்று முதல் உன்னுடைய பெயர் அப்படியாக விளங்க கிடவுது.
ஏய் கிரியா கிரியா, நிதானமான ஆளு. காலைல நாடகத்துக்கு போயிட்டு வரும்போது முடிச்சுட்டு போகும்போது இந்த புறாண்டா புலிகிட்ட தீய கட்டின வீரன் சொல்லு. அரைக்குறை போதையா இருக்கிற ஆளுக்கு என்னைய பார்த்து என்ன சொல்லு?
என்ன சொல்லுவாங்க?
இந்த புறான் பாரு என் புல்.
அப்படியே சொல்லட்டும், பெயரும் புகழும் நிலைத்திருக்கட்டும்.
போதும் போதும் போதுங்க சாமி.
ஏங்க பட்டம் தானே கொடுத்தேன், அதுக்கே.
ஐயோ பட்டம் போனா ஒரு பொங்கச்சோறு வேணாம்ப்பா.
இப்ப அந்த உங்களுடைய மனைவி வரும்.
ஒண்ணுக்கு ரெண்டு உள்ள இருக்காங்க.
யார் அவர்கள்?
ஒன்று என் தங்கை, இன்னொன்று என் ஆளு.
சரி,
நான் வெளியே இருக்கேன்.
புலி
போயிருச்சு.
வீரன் மனைவி வர சொல்லுங்கள் அவர்களை.
ஆமா, அழைத்து வருவேன்.
அழைத்தார்கள்.
அன்பே.